ஆதி காலத்தில் சிவபெருமானைப் போலவே பிரம்மனுக்கும் ஐந்து தலைகள் இருந்தன. இதனால் தனக்கும் சிவபெருமானுக்கு சமமான சக்திகள் இருப்பதாக பிரம்மனுக்கு ஆணவம் ஏற்பட்டது. ஒரு சமயம் கைலைக்கு வந்த பிரம்மனை தன் கணவர் என்று தவறாக நினைத்து பார்வதி தேவி வணங்கி பாத பூஜை செய்தார். அப்போது சிவபெருமான் வந்தபோது பார்வதி தன் தவறை உணர்ந்தார். பிரம்மனின் ஆணவத்தை அடக்க எண்ணிய சிவபெருமான் கோபத்துடன் பிரம்மனின் ஐந்து தலைகளில் ஒன்றை கிள்ளி எறிந்தார். தலை துண்டிக்கப்பட்ட வலியால் துடித்த பிரம்மன் கிள்ளிய தலை சிவபெருமானின் கைகளிலேயே ஒட்டிக்கொள்ள வேண்டும் என்றும் அந்த கபாலம் உணவெல்லாம் உண்ணும் என்றும் சிவன் பித்தனாக அலைந்து திரிய வேண்டும் என்றும் சபித்தார். மேலும் பிரம்மனின் மனைவியான சரஸ்வதி தேவி தன் கணவருக்கு இந்த நிலைவரக் காரணமாக இருந்த பார்வதி தேவியை பார்த்து, நீ உன் அழகை இழந்து வயதான கிழவியாக கொக்கிரகை தலையில் சூடி கந்தல் ஆடையணிந்து அலைந்து திரிவாய் என்று சாபமிட்டார். சாபம் பெற்ற பார்வதி தேவியும் பிரம்ம கபாலத்தைத் தாங்கிய சிவபெருமானும் பல இடங்களில் அலைந்து திரிந்தனர். இறுதியில் பார்வதி தேவி திருவண்ணாமலைக்கு வந்து அங்குள்ள குளத்தில் நீராடியதும் தன் பழைய அழகிய உருவத்தை மீண்டும் பெற்றார். பின்னர் பார்வதி தேவி அங்கிருந்து கிழக்கு நோக்கி பயணம் செய்து மேல்மலையனூர் என்னும் இடத்தை அடைந்தார். அங்கு ஒரு நந்தவனத்தில் புற்று வடிவமாக சுயம்புவாக தோன்றினார். திருமாலின் அறிவுரைப்படி அங்காள பரமேஸ்வரி பார்வதி தேவி மயானத்தில் உணவு சமைத்துச் சிதறவிட அதைக் கண்ட பிரம்ம கபாலம் உணவை உண்ணச் சிவபெருமானின் கையை விட்டு நீங்கியது. அப்போது தேவி பேருருவம் கொண்டு தன் வலக்காலால் அந்த கபாலத்தை மிதித்து அடக்கி பின்பு அதை மாலையாக கழுத்தில் அணிந்து கொண்டாள். இதனால் சிவபெருமானுக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷம் நீங்கியது. அந்த திருவுருவமே அங்காளம்மன் ஆகும். மேல்மலையனூர் அங்காளம்மன் பிரம்ம கபாலத்தை மிதித்தபடி வடக்கு திசை நோக்கி அமர்ந்து அருள்பாலிக்கிறார்.